இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க. பத்து வயசு வரைக்கும் உங்களுக்கு புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு கேது தசை ஏழு வருடம். பத்து ப்ளஸ் ஒரு ஏழு பதினேழு. பதினேழு வயசுக்கு பிறகு இருபது ஆண்டுகள் உங்களுக்கு சுக்கிர தசை நடப்பில் வரும். பதினேழு ப்ளஸ் ஒரு இருபது முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் வருட ஆரம்பத்தில் நான்கு மாத காலங்கள் மட்டுமே ஆறாம் இடத்துல இருந்து பிறகு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கிற காலகட்டங்களில் இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கேது தசையில இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சுக்கிர தசையில இருந்தாலும் சரி, படிப்பில் நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாம். எந்த தசையில இருந்தாலும் சரி உங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துரும். கடந்த ஐந்து வருட காலங்களாக படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை. இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பு சார்ந்து நிறைய தடைகள், படிப்பில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் கூட நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, சரியான உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. உங்களுக்கு எந்த உதவிகள் கேட்டிருந்தாலும் சரி அந்த உதவிகள் கிடைக்கும். படிப்பு சார்ந்து நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். எந்த ஒரு எக்ஸாம் எழுதினாலும் சரி நீங்கள் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இள வயசு காலத்தில் ஏன் கஷ்டப்படுறோம் அப்படின்னாக்கா கேது தசை அப்படிங்கிறது உங்களுக்கு சுய ஜாதகத்தில் சனியோட தொடர்பில் சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கண்டிப்பாக பாதிப்புகள் உண்டு. அதில் அதை ஆறு எட்டாம் அதிபதிகளோட வீட்டில் இருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு பாதிப்புகள் உண்டு. அதனால தான் நிறைய பேர் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள், இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களும் கஷ்டப்படுறதுக்கான காரணம் கேது தசை முடிவடைந்த பிறகு தான். சுக்கிர தசை எப்போ இவங்களுக்கு ஆரம்பிக்குதோ அப்போ தான் லைஃப் நல்லா இருக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா வயதினருக்கும் நான் வந்து எண்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு தசாபுத்தி பலன்களை சொல்லிட்டே வரேன். ஒரு சில பேர் வந்து பாதியிலே வெளியே போயிடுறாங்க. பதினாறு வயசுல இருந்து உங்களுக்கு எண்பது வயசு வரைக்கும் சொல்கிறேன் அப்படின்னாக்கா மத்தியம வயதில் வரக்கூடிய நபர்களுக்கு வீடியோவோட சென்டரில் தான் வரும். அதனால பொறுமையாக இருந்து கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எண்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லைனா ஒரு சில குழப்பங்களை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக அமையும். இது வரைக்கும் நிறைய நெருக்கடிகளை பார்த்துருப்பீங்க. காதல் சம்மந்தப்பட்டதில் ஒருத்தர் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா நிறைய நெருக்கடிகள் உண்டு, மனசு சார்ந்த நெருக்கடிகள் உண்டு, சந்தேக உணர்வுகள்லாம் நிறைய கொடுத்துருக்கும் கடந்த ஐந்து வருட காலங்களாக. ஒரு சில பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களை கொடுக்கும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். புதுசாக வேலை தேடி இருப்பீங்க, அந்த வேலை கிடைச்சிருக்காது. அந்த வேலை கிடைச்சிருந்தாலும் அந்த வேலை உங்களுக்கு பிடிச்சிருக்காது. பிடிச்ச வேலையாக இருந்தாலும் சரி, பிடிக்காத வேலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு சம்பளம் கிடைச்சிருக்காது. நிறைய நெருக்கடிகளை அனுபவிச்சிருப்பீங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களை வந்து எல்லா வேலையும் நீங்களே எடுத்து போட்டு செய்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுத்துருக்கும். குடும்ப பெண்மணிகளுக்கு நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் இல்லையா? நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். வேலை ரீதியாக நிறைய அழுத்தங்கள் இருந்தாலும் அந்த அழுத்தங்கள் மாறும். வெளிநாடு போய் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், வேலை செஞ்சுக்கிட்டு மேல் டிகிரி ஏதாவது படிக்கணும் நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நினைச்சது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே உங்களுக்கு மன நெருக்கடிகள் அதிகமாக உண்டு. பொருளாதார பற்றாக்குறையும் அதிகமாக கொடுத்துருக்கும். நினைச்சது இது வரைக்கும் நடந்திருக்காது. நிறைய தடை தாமதங்கள் உருவாக்கிச்சு இல்லையா? அதெல்லாம் இந்த காலகட்டங்களில் மாறும். குறிப்பாக குடும்ப பெண்மணிகளுக்கு நிறைய உங்களுக்கு மன அழுத்தங்கள் கொடுத்துருக்கும். வீட்டில் வந்து ஒன்று போனால் ஒன்று, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை, பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க, மனக்கவலைகளை அதிகமாக பார்த்துருப்பீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருந்திருக்காது. அது என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே உங்களுக்கு ஏழரை சனி விடுதலையான பிறகு கூட ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே உங்களுக்கு வந்து குரு கேது சேர்க்கை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கும்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிய குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால தொடர்ந்து ஐந்து வருட காலங்கள் படாத பாடுபட்டிருக்கீங்க. இந்த குடும்ப பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை விட்டு வெளியே போயிட்டு வேலைக்கு பார்த்துட்டு வரக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சொல்ல முடியாத கஷ்டங்களை அனுபவித்து வந்த நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இதன் பிறகு தொடர்ச்சியாக மூன்று நான்கு வருடங்கள் உங்களுக்கு குருவோட நகர்வுகள் கோச்சார ரீதியாக நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். இது வரைக்கும் குருவோட நகர்வுகள் ஐந்து வருட காலங்களாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கலன்ற பட்சத்தில் நல்ல ஒரு ஆரம்பம் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த குரு பயிற்சிங்கிறது தான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். திருமணம் சார்ந்து முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இது வரைக்கும் திருமணத்துக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க, சரியான பதில் இருந்திருக்காது. ஏதோ ஒரு வகையில் தசாபுத்தி உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. சரியான வரன் வந்தாலும் உங்களுக்கு வந்து வீடு வரைக்கும் வந்து அந்த வரன் வந்து கட்டாயிருக்கும், திருமணம் நிச்சயிக்கப்பட்டு கட்டாயிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இதெல்லாம் வந்து இதற்கு முன்னாடி அனுபவிச்சிருப்பீங்க. கடந்த ஐந்து வருட காலங்களாக சொல்ல முடியாத துயரங்களை அனுபவித்து வந்த நபர்கள், இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நபர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். திருமண வாழ்க்கையில் திருமணமாகி உடனே டைவர்ஸ் ஆகக்கூடிய சூழ்நிலை கொடுத்திருக்கும். மன வாழ்க்கை கசப்புணர்வுகளை கொடுத்த நபர்களுக்கு மன வாழ்க்கையெல்லாம் இப்போ கசப்புணர்வுகளை கொடுக்காது. திருப்திகரமான வாழ்க்கையை அமைச்சிக்கலாம். டைவர்ஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க, நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். ஆனால் சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உடனடியான ஒரு முடிவு எடுப்பீங்க, இந்த வாழ்க்கையை போதும் சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரியான முடிவு எடுப்பீங்க. அப்படி இல்லைன்ற பட்சத்தில் ஒரு சில பேர் டைவர்ஸ் கேட்டிருந்தாலும் அந்த டைவர்ஸ்க்கு உண்டான ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. ஏன்னா ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் இப்போ வந்து ஐந்து வருட காலங்களாக உங்களுக்கு கோச்சார நகர்வுகளில் நல்ல பலன்களை கொடுக்கல. இப்போ ஐந்தாம் அதிபதி தான் உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான் இந்த குருபகவான் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். நான்காம் இடத்துல சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். இந்த சனீஸ்வர பகவான் நல்ல ஒரு தொழில் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுப்பார் உங்களுக்கு. ரொம்ப நாளாக திருமணம் ஆகாத நபர்கள், அதாவது முப்பது வயசுக்கு மேலே திருமணம் ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை இந்த நேரங்களில் அமையும். குறிப்பாக குடும்ப பெண்மணிகளுக்கு குடும்ப சுமைகள் அதிகமாக இருக்காது, குடும்ப பலு குறையும், வேலை அழுத்தங்கள் குறையும், மன அழுத்தங்கள் குறையும், சொந்த பந்தங்களில் இருந்து வந்த நெருக்கடிகள் இந்த நேரங்களில் மாறும், பொருளாதார தட்டுப்பாடு குறையும், பண சேமிப்பெல்லாம் கூடுதலாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சுக்கிரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய சுப விரயங்களை அதிகமாக கொடுப்பார். ஒரு சிலர் வந்து தொழில் தொடங்கறதுக்கான வாய்ப்புகளை இந்த நேரங்களில் உண்டு. அரசு தேர்வு எழுதியிருந்தா கூட இந்த வெற்றி வாய்ப்புகளை நீங்க பார்க்கலாம். இந்த நேரங்களில் அரசு சார்ந்த உதவிகளை பார்க்கலாம், அரசியல்வாதிகளோட உதவிகளை இந்த நேரங்களை பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த நேரங்களில் உண்டு. அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, வேலை பளு குறையும், மன அழுத்தங்கள் குறையும், உங்களுக்கு வேலையில் இருந்து வந்த இடர்பாடுகள் குறையும், வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது ஊதிய உயர்வு கேட்டிருந்தாலோ அந்த ஊதிய உயர்வு வந்து வேலை சார்ந்து உங்களுக்கு கிடைக்கும். முப்பத்தி ஏழு வயசுக்கு மேலே நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வரும். சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டு. ஏன்னா தொழில் ஸ்தானத்தை தான் சனீஸ்வர பகவான் பார்க்கறது. தொழில் ஸ்தானத்தில் வந்து தடையை கொடுப்பாரோ அப்படின்னு பார்க்காதீங்க. நாலாம் இடத்துல இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் ஒரு சிலருக்கு வந்து பாதிப்புகள் வரும். வண்டி வாகனத்தில் செலவுகளை ஒரு சிலருக்கு வைக்கும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் சரி, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் மட்டுமே நல்லா இருந்தால் போதும். உங்கள் கோச்சார ரீதியாக உங்களுக்கு கோச்சார ரீதியாக ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சியான பிறகு தொடர்ச்சியாக மூன்று வருட காலங்கள் நான்கு வருட காலங்கள் கூட உங்களுக்கு சிறப்பான மேன்மையை கொடுப்பார் இந்த குரு பகவான். நாற்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஐம்பத்தி மூணு வயசு வரைக்கும் சந்திரதசை நடப்பில் வரும். சந்திரதசை நடக்கக்கூடிய நபர்கள் நல்ல ஒரு மேன்மையை இந்த நேரங்களை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து சந்திரன் அப்படிங்கிறது உங்கள் ராசியிலே நீசம். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு இந்த ராசியிலே நீசமாக இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய தசையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அது விவசாயத்துறையில் இருந்தாலும் சரி, இல்லை சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. யாருக்குமே வந்து வாரண்டி கையெழுத்து போடுறது நல்லதில்லை. இந்த நேரங்களில் யாரையும் நம்பி கையெழுத்து போடாதீங்க. எதுக்குமே குடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் கவனம் தேவை. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் தொந்தரவுகளை கொடுக்கும். மனசு சார்ந்த கவலைகள் உண்டு. குடும்ப பெண்மணிகளுக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கடினமான உழைப்பு போடக்கூடிய காலம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்திலே இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சைடு பிஸ்னஸ் அதாவது பார்ட் டைம் ஜாபில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் சுமைகள் அதிகமாக இருக்கும். மனக்கவலைகள் அதன் மூலயமா வரும். பொருளாதார தட்டுப்பாடு கொஞ்சம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். குருவோடைய நகர்வுகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை உங்களுக்கு கொடுக்கும், தாராளமாக கொடுக்கும். ஐம்பத்தி மூணு வயசுக்கு மேலே அறுபது வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். செவ்வாய் தசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த ராசியாதிபதி தசை உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். எந்த வயது காலத்தில் நீங்கள் செவ்வாய் தசையில் இருந்தாலும் சரி, வீடு, வண்டி, வாகன சேர்க்கை இந்த நேரங்களில் உண்டு. பொருளாதார தட்டுப்பாடு இருக்காது. குடும்ப பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்துரும். சுபகாரியங்கள் எதனா நடக்கலை அப்படின்னு நினச்சா கூட சுபகாரியங்கள் நடக்கும். யாருக்காவது திருமணம் கூடி வரலை அப்படின்னு நினச்சி கஷ்டப்பட்டீங்கன்னாக்கா கடந்த ஐந்து வருட காலங்களாக மிகுந்த பாதிப்புகளை அனுபவிச்சிருப்பீங்க. கடினமான கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க. பொருளாதார தட்டுப்பாடுகள்லாம் கொடுத்துருக்கும். மன மகிழ்ச்சியை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுக்கும். செவ்வாய் தசை அப்படிங்கிறது ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க. இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏதோ ஒரு வகையில் ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உண்டு, வண்டி வாகன சேர்க்கையும் உண்டு. இது வரைக்கும் வீடு வாசல் எதுவுமே இல்லை அப்படின்னு கஷ்டப்படுறவங்களுக்கு கூட ஒரு சின்னதாக ஒரு வீடு வாசல் அமையறதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கும். ஒரு வீடு வச்சிருக்கிறவங்க, ரெண்டு வீடு வச்சிருக்கிறவங்க மேற்கொண்டு ஒரு வீடு வாங்குறதுக்கான அமைப்புகளும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாயோட வீட்டில் குரு பகவான் இருக்கும்போது கூட உங்களுக்கு நல்லதான் நடக்கும். ஆறாம் இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை தான் கொடுக்கும். ஏழாம் இடத்துக்கு பயிற்சியானா கூட நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும். ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் வழியில பாதிப்பு வருமோ நினைக்காதீங்க. வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான், அதனால உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி தான் உண்டு. அறுபது வயசுக்கு மேலே எழுபத்தி எட்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் கோச்சார ரீதியாக அஞ்சாம் இடத்துல பதினோராம் இடத்துல கேது, ஐந்துக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான். குரு என்ன பண்ணுமோ அதை தான் இந்த ராகு பகவான் கோச்சார ரீதியாக பண்ணும். புத்திரபாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிள்ளைகள் வழியில நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. வீட்டில் வந்து பேர குழந்தைங்க இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா அந்த பேர குழந்தைகள் பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். ரொம்ப நாளாக வீட்டில் போய் சேராமல் இருக்கேன், நான் தனியாகவே இருக்கேன் அப்படின்னாக்கா சொந்த பந்தங்களோட போய் சேருவீங்க, பிள்ளைகளோட போய் சேருவீங்க, பேர குழந்தைகளோட இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நெருக்கடிகளை விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடந்த ஐந்து வருட காலங்களாக கொடுத்திருக்கும். அதுக்கு முன்னாடி ஏழரை சனியிலிருந்தே நிறைய நெருக்கடிகளை அனுபவிச்சுட்டு வரீங்க. சொந்த பந்தங்களில் ஏதோ ஒரு நெருக்கடிகளை அனுபவித்த அந்த நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். வீட்டில் வந்து திருமணம் நடக்கலை அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா இந்த நேரங்களில் சுபகாரியங்கள் அதிகமாக நடக்கும். பிள்ளைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய சூழல், படிப்புக்காக, அப்படி இல்லைனாக்கா வேலைக்காக, இல்லை தொழிலுக்காக ஏதோ ஒரு உதவி பண்ணுவீங்க, பசங்களுக்காக உதவி பண்ணுவீங்க, பசங்களுக்காக ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய ஒரு சூழல் இந்த நேரங்களில் உண்டு. எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே குரு தசை பதினாறு வருடங்கள். குரு தசை சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் சொல்லி முடிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுக்கும். கடந்த ஐந்து வருட காலங்களாக பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். திருமண பிராப்தமும் உண்டு. சொத்து பத்து ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அகலும். நோய் நொடி பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனைகள், உங்களுக்கு வந்து உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.